எட்டாம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை தடுக்குமா அப்படின்னா திருமணத்தை கண்டிப்பாக எட்டாம் பாவம் அப்படிங்கிறது தடுக்கவே தடுக்காது. இப்ப இதை வந்து ஒரு உதாரணமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, புதன் வந்து எட்டாம் பாவத்துல அல்லது எட்டாம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. அப்ப புதனினுடைய ஒரு புத்தி வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. கேபி முறையிலையும் நம்ம வந்து அதே ஒரு உதாரணத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். கேபி முறையிலையும் பாத்தீங்கன்னா புதன் வந்து எட்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து எட்டாம் பாவத்தையே இயக்குறாரு. கேபி முறையிலும் புதனோட புத்தி நடக்குது. இந்த இடத்துல என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8 அப்படிங்கிறது திருமணத்தை கண்டிப்பா தடுக்காது சார். அப்ப என்ன சார் செய்வாரு அப்படின்னா திருமணத்துல குழப்பங்கள் வந்து நிறைய வந்து ஏற்படுத்துவாரு. ஆக்சுவலா இந்த 8 அப்படிங்கிறது அவசரம் அப்படின்னு அர்த்தம். முதல்ல இந்த எட்டாம் பாவத்தினுடைய தன்மையை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த 8 அப்படிங்கிறது அவசரம், 8 அப்படிங்கிறது குழப்பம், 8 அப்படிங்கிறது ஒரு விதமான பயம், திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள், நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள், அசிங்க அவமானம், இது பூராமே எட்டாம் பாவத்தினுடைய ஒரு விளைவு தான்.